மே மாதம் 6ஆம் தேதி, சித்திரை மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:55. நட்சத்திரம் ரேவதி மாலை 5:43 வரை, பிறகு அஸ்வினி. திதி தேய்பிறை திரையோதசி மதியம் 2:40 வரை, அடுத்து சதுர்த்தசி. யோகம் பிரீத்தி, கரணம் வனசை மதியம் 2:40 வரை, பிறகு பத்திரை. ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் 9:30லேருந்து 10:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30. சந்திராஷ்டமம் சாயந்தரம் 5:43 வரைக்கும் சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்குது. இதை அடுத்து கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகுது. இன்னைக்கு மாத சிவராத்திரி. ஆகவே சிவ வழிபாடு மேற்கொள்வது, சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது நன்மைகளை தரும். ஆகவே தென்னாடுடைய சிவனை வணங்குவோம். கன்னி ராசியினர் கொஞ்சம் அமைதியுடன் இருப்பது உத்தமம். மே மாதம் 7ஆம் தேதி, சித்திரை மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் காலை 5:54. நட்சத்திரம் அஸ்வினி மாலை 3:32 வரை, அடுத்து பரணி நட்சத்திரம். திதி தேய்பிறை சதுர்த்தசி பகல் 11:41 வரை, அடுத்து அமாவாசை. யோகம் ஆயுஷ்மான் இரவு 8:58 வரை, பிறகு சௌபாக்கியம். கரணம் சகுனி பகல் 11:41 வரை, அடுத்து சதுர்பாதம். ராகு காலம் மதியம் மாலை 3லேருந்து 4:30, யமகண்டம் 9லேருந்து 10:30, குளிகை 12லேருந்து 1:30, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலையில் 7:30லேருந்து 8:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30. சந்திராஷ்டமம் கன்னிராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடர்கிறது. எனவே பேச்சில் செயலில் நிதானம் தேவை. யாரிடமும் கோபம் வேண்டாம். மே மாதம் 8ஆம் தேதி, சித்திரை மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:54. நட்சத்திரம் பரணி மதியம் 1:33 வரை, அடுத்து கார்த்திகை. திதி அமாவாசை காலை 8:51 வரை, பிறகு வளர்பிறை பிரதமை. யோகம் சௌபாக்கியம் மாலை 5:40 வரை, அடுத்து சோபனம். கரணம் நாகவம் காலை 8:51 வரை, அடுத்து கிமுஸ்துக்கினம். ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை 9:30லேருந்து 10:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30. சந்திராஷ்டமம் இரவு 7:06 மணி வரைக்க கன்னிராசியைச் சேர்ந்தவர்களுக்கு. இதை அடுத்து துலாம் ராசியினருக்கு சந்திராஷ்டமம். இன்று கார்த்திகை விரதம். எனவே முருகப்பெருமானை தரிசிப்பது எண்ணற்ற நன்மைகளை தந்தருளும்.
மே மாதம் 9ஆம் தேதி சித்திரை மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:54. நட்சத்திரம் கார்த்திகை பகல் 11:55 வரை, அடுத்து ரோஹிணி. திதி வளர்பிறை பிரதமை காலை 6:21 வரை, அடுத்து துவிதியை. யோகம் சோபனம் மதியம் 2:41 வரை, அடுத்து அதிகண்டம். கரணம் பவம் காலை 6:21 வரை, பிறகு பாலவம். ராகு காலம் மதியம் 1:30லேருந்து 3, யமகண்டம் காலையில் 6லேருந்து 7:30, குளிகை காலையில் 9லேருந்து 10:30, சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். நல்ல நேரம் காலை 10:30லேருந்து 11:30, சாயந்தரம் 6:30லேருந்து 7:30. சந்திராஷ்டமம் துலாம் ராசியினருக்கு, ஆகவே கவனமாக இருங்கள். இன்று சந்திர தரிசனம் செய்வது சிறப்பு வாய்ந்தது, மனோபலம் தரக்கூடியது. மே மாதம் 10ஆம் தேதி சித்திரை மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். சூரிய உதயம் 5:54. நட்சத்திரம் ரோஹிணி பகல் 10:47 வரை, அடுத்து மிருகசீரிடம். திதி வளர்பிறை திருதியை நள்ளிரவு 2:50 வரை, அடுத்து சதுர்த்தி. யோகம் அதிகண்டம் மதியம் 12:06 வரை, அடுத்து சுகர்பம். கரணம் தைதுளை மதியம் 3:29 வரை, பிறகு கரசை. ராகு காலம் 10:30லேருந்து 12, யமகண்டம் 3லேருந்து 4:30, குளிகை காலையில் 7:30லேருந்து 9. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். நல்ல நேரம் காலையில் 9:30லேருந்து 10:30, சாயந்தரம் 4:30லேருந்து 5:30. சந்திராஷ்டமம் துலாம் ராசியினருக்கு இரவு 10:26 வரை உண்டு. அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் தொடங்குகிறது, கவனமாக இருங்க. இன்றைக்கு அக்ஷய திருதியை தானம் செய்வது மிக மிக நல்லது.